வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வடகிழக்கு பருவமழை தொடக்கம் எப்படி, தீவிரம் எப்படி, ஜனவரி இருபத்தி ஆறு வரை எப்படி? தலைப்புச் செய்தியாக சில தகவலை மட்டும் அறிவித்து விரிவாக அறிவிக்கிறேன். சிறு நிகழ்வும் அதிக மழை தரும் வலுவான நிகழ்வும் உண்டு. அனைத்து மாவட்டங்களுக்கும் நிகழ்வு வழித்தடம் உண்டு. குமரி கடல் வழியாகவும் தென் மாவட்டங்கள் வழியாகவும் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாகவும் அரபிக்கடலுக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கிறது. ஆரம்ப கட்டத்தில் ஆந்திர பிரதேசம் வழியாக பயணித்தாலும் படிப்படியாக தமிழ்நாட்டின் வழியாக, மத்திய மாவட்டங்கள் வழியாக, தென் மாவட்டங்கள் வழியாக நிகழ்வுகள் காத்திருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை காத்திருக்கிறது. இந்த தகவலை சொல்லிவிட்டு இன்னும் சில தகவல்களை நினைவுபடுத்த விரும்புகிறேன். சென்னையில் உள்ள அனைத்து ஏரிகளும் நிரம்பி இருக்கின்றன. தென்பெண்ணை ஆற்றிலே தற்பொழுதே வெள்ளம் ஆறாயிரம் ஐந்தாயிரம் கனஅடிக்கு மேல் ஓடிக்கொண்டிருக்கிறது. தருமபுரி மாவட்டம் அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி பகுதிகளில் பெய்த மழைப்பொழிவு கூட தென்பெண்ணை ஆற்றிலே, கல்வராயன் மலைப்பகுதியில் பெய்த மழையெல்லாம் தென்பெண்ணை ஆற்றிலே பெருக்கெடுத்திருக்கிறது. மேட்டூர் முழு கொள்ளளவில் இருக்கிறது. பவானி சாகரும் முழு கொள்ளளவில் இருக்கிறது. அனைத்து தென் மாவட்டங்களும் முழு கொள்ளளவில் இருக்கின்றன. கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் அனைத்து உள்ளணைகளும் நிரம்பி இருக்கின்றன. நிரம்பாத அணைகளெல்லாம் நிரப்ப இருக்கிறது மிக சில நாட்களிலே, வெகு சில நாட்கள், அதாவது ஒரு அக்டோபர்லேயே பல இடங்களில் நிரப்ப இருக்கிறது. அப்போ நவம்பர் டிசம்பர் அதுதான் காட்சியே அதிகம் இருக்குது. ஜனவரியிலும் இருக்கிறது நிறைய. இந்த அறிக்கை அறிவிக்கப்படுவதற்கான காரணம் அச்சமூட்டுவதற்கோ அல்லது உங்களுடைய மனதை கஷ்டப்படுத்தவோ அல்ல. மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக மழை பொய்யும் பெய்யும் பெய்யும் என்கின்ற தகவலை சொல்வதற்காக, உண்மையை சொல்வதற்காக. இன்னும் ஒரு சில நாட்களிலே பெய்யாத இடங்களுக்கும் கனமழை பொழிவு பெய்துவிடும். அது இன்றைக்கே பெய்யும், பதினைந்தாம் தேதி உறுதியாக பெய்யும். தொடர்ச்சியாக அது வடகிழக்கு பருவமழையாக மாறக்கூடிய கிழக்கு காற்று மழை, அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை, தொடர்ந்து வலுவான மழை, தீபாவளிக்கு பிறகு வலுவான நிகழ்வு மழை, தொடர்ந்து நவம்பர் டிசம்பர்லாம் நிறைய நிகழ்வு இருக்கிறது. நிரப்பிவிட்டு உபரி நீர் கடலுக்கு திறக்க திறந்து விட்டு தான் எல்லா அணை உபரி நீர் எல்லா அணைகளும் தடுப்பணைகள் எல்லா தடுப்பணைகளுமே மேட்டூர் அணைக்கு கூட கூடுதல் தண்ணீர் வந்து மேட்டூர் அணையை மீண்டும் இறங்கு முகத்திற்கு சென்றதை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளாவிற்கும் தெற்கு கர்நாடகாவிற்கும் தெற்கு ஆந்திர பிரதேசத்திற்கும் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதிக்கும் மழைப்பொழிவு நிறைய உண்டு. காயவிடாத மழை. பனிப்பொழிவு வந்தாலும் மழைப்பொழிவு பின்தொடர்ந்து வரும். பனிப்பொழிவு நாளிலேயும் மழைப்பொழிவும் பொழியும். பனிப்பொழிவு இருந்தால்தான் நீராவியை குளிர்விக்க முடியும். வெயில் இருந்தால்தான் வெப்பச்சலன மழை இருக்கும். ஆக வெயிலும் இருக்கும், மழை இருக்கும். இப்பொழுதைக்கு வரக்கூடிய சில ஓரிரு நாட்கள் பிறகு வெயில் மறைந்து தூறல் சாரல் மழை ஓடு மேக மழையாக கிழக்கு காற்று மழையாக மாறி பிறகு தாழ்வு நிலை தாழ்வு பகுதிகள் என்று தீவிர நிகழ்வுகள் என்று அடுத்தடுத்து வரத் தொடங்கி மழைப்பொழிவை வலிமைப்படுத்தும், அணைகளை நிரப்பும், ஏரி குளங்களை நிரப்பும். நேற்றைக்கே அவலூர்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து கைபேசி அழைப்புகள். ஏரிகள் நிரம்பிவிட்டன, குளங்கள் நிரம்பிவிட்டன, அறுவடை செய்ய முடியவில்லை, அறுவடை தானியங்கள் நீருக்குள் இருக்கிறது, அறுவடை செய்த தானியங்கள் காப்பாற்ற முடியவில்லை என்று வேதனை குரல்கள். ஓயாத மழை, இரவு வந்தால் மழை, நான் தினசரி மழை பல இடங்களிலே. இதுவரை மழை தொடங்காத இடங்களுக்கும் தொடங்கி தினசரி மழை இருக்கும். நிகழ்வு நெருங்கும் பொழுது அதிக மழை, கடக்கும் பொழுது மிக அதிக மழை, விலகும் பொழுது தீவிரம் குறைந்திருந்தாலும் அடுத்த நிகழ்வு வந்து அதிக மழைப்பொழிவை அடுத்தடுத்து கொடுக்கும். உள் மாவட்டங்களில் பொழியக்கூடிய மழை கண்டிப்பாக அது கடலோர மாவட்டங்களுக்கு, குறிப்பாக விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள் தாழ்வான மாவட்டங்களாகும். ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது வடகடலோரம் மற்றும் டெல்டாவின் கடலோரத்திற்கு மழைப்பொழிவும் அதிகமாக இருக்கும். உள்பகுதியிலிருந்து வடிகால்களிலே கடைமடைகளுக்கு நீரும் வந்து சேரும். மழை பொய்த்து விடுமோ என்ற அச்சத்தில் இருந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கு இந்த தகவல் மகிழ்ச்சி அளிக்கும். தென் மாவட்டங்களுக்கு, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களுக்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய படங்க பகுதிகளுக்கு இன்றோ அல்லது பதினைந்தாம் தேதி நாளை மறுதினமோ நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிற நம்பிக்கையுடன் இருங்கள். அதற்கு பிறகு தினசரி மழைதான்.
ஆரம்ப நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக வந்து தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு தெற்காந்திர கரையை கடக்கும். அதற்கு அடுத்த நிகழ்வு தெற்கு ஆந்திராவை ஒட்டிய தமிழ்நாட்டின் எல்லை. அடுத்தது வட தமிழ்நாடு வடகடலோரம். அடுத்தது வட தமிழ்நாட்டிற்கும் மத்திய தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி. அடுத்தது மத்திய தமிழ்நாடு. எங்கே கடந்தாலும் எல்லா இடங்களுக்கும் மழை உண்டு. இப்படி டிசம்பர் டெல்டா மாவட்டங்கள் வட தமிழ்நாட்டிற்கும் நிறைய மழைப்பொழிவு. பிறகு வட இலங்கை, தென்னிலங்கை, மத்திய இலங்கை வழியாக மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, தென் மாவட்டங்கள் வழி அரபிக்கடல். எல்லா நிகழ்வும் அரபிக்கடல் போகும். அரபிக்கடல் போனாலும் கிழக்கு காற்றை ஈர்த்து மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கு பற்றாக்குறை என்ற சந்தேக பார்வை வேண்டாம். தகவல்களை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சி துறையாக இருந்தாலும் அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை கேட்கும்படியும் நம்பிக்கையுடன் இருக்கும்படியும் மழைப்பொழிவு இருக்கிறது என்ற தகவலையும் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த ஆண்டு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மலை உச்சிக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையோட கிழக்கு சரிவுக்கும் உள் மலைப்பகுதிகளுக்கும் கல்வராயன் மலை, கொல்லிமலை மற்றும் ஏலகிரி மலை, ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை, அனைத்து உள்மலை எல்லாவற்றிற்குமே மழை இருக்குது. சுருக்கமாக சொல்லப்போனால் மழை பற்றாக்குறையால் பிரச்சனை வராது, மழை அதிகத்தினால் தான் பிரச்சனை வரும். பொங்கல் வரை மழை இருக்கிறது என்கின்ற காரணத்தினாலே எந்த வகை, எத்தனை வயது, எத்தனை நாட்கள் வயது கொண்ட பயிர்களை சாகுபடி செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். இடையில் வெயில் வந்தாலும் மழை வரும், பனி வந்தாலும் மழை வரும். நீராவி காற்று அதிகம் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கு இந்த இந்த வருடம் ஏற்றும் என்பதனால் எம்ஜிஓ அமைப்பு நிலநடுக்கோட்டில் இருந்து கொண்டு நீராவி காற்றை வட அரைக்கோளத்திற்கு வழி அனுப்பும் என்பதனால நீராவி காற்று அதிகம் வரும். அதை குளிர்விக்க வட இந்திய குளிரலையும் அதிகம் வரும். இரு காற்று இணைவிடத்தில் அதிகம் கொட்டும். இதுதான் சுருக்கம். உங்களை பீத பீதிப்படுத்துவதற்கோ அச்சப்படுத்துவதற்கு அல்ல. இதுவரை மழை பெய்யவில்லையே என்று ஏக்கத்தில் இருப்பவர்களுக்கு உண்மையை சொல்வதற்கும் நீங்கள் வடிகால் வசதிகளை சீர் செய்து கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் இருப்பதற்கும் தான் இந்த அறிக்கை. நடவு நடுவதும் முன்பே வடிகால் வசதியை செய்து கொண்டு அனைத்து பணி விவசாய பணியை செய்யுங்கள். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருப்பது காலத்தின் கட்டாயம். துல்லிய மேலாண்மை, அதாவது பூச்சி விரட்டி அடித்தலுக்கு எந்த மணி நேரம் இடைவெளி, அறுவடைக்கு எத்தனை மணி நேரம் இடைவெளி அறிந்து துல்லியமாக மீட்டெடுத்தால் தான் உங்களுடைய லாபத்தை முதலீடை மீட்டெடுக்க முடியும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.